ஏ ஹாய் மக்களே, hope you guys are doing good. நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன் and welcome to my channel Preethi's day. Okay, இப்போ நான் ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன். அதில் என்ன போட்டிருந்தேன்னா, give me a suggestion planning for next content. இந்த கமெண்ட்டுக்கு நிறைய பேர் தாறுமாறான கண்டென்ட் ஒரு ஐடியா வந்து கொட்டியிருந்தீங்க. நான் அவங்களுக்குமே வந்து பர்சனலாக வந்து டிஎம்ல போயிட்டு உங்கள் கண்டென்ட் நல்லா இருக்கு, நான் நெக்ஸ்ட் டைம் யூடியூப்ல அந்த கண்டென்ட் எடுத்து போடும்போது உங்களோட ஐடி மென்ஷன் பண்ணுவான்னு சொல்லியிருந்தீங்க. அதில் ஒரு சில பேர் ஓகே சொல்லியிருந்தீங்க, ஒரு சில பேர் வந்து வேண்டாம், என்னோட ஐடி மென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதில் வந்து டே தம்பி தம்பி ஃபர்ஸ்ட் உன் வீடியோ தான், நீ பண்ண கண்டென்ட் தான் இது. அது என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பூண்டு. ஆமாங்க, சைடில் வீடியோ போகிறேன், செக் பண்ணிக்கோங்க. சிமெண்ட்டு பூண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி. அட கொய்யால, இந்த வீடியோ நீ அனுப்பி நான் பார்த்து எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆ, எதுக்கு இந்த தம்பி இந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருப்பான்? ஒரு வேளை நான் கிச்சன் பக்கமே போக மாட்டேன்னு சொல்லி நான் நினச்சிருக்கியா? அப்படி இல்லைன்னா நான் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றேன், அது ஹெல்த்தி கிடையாது, ஃபுட்டுலேயும் கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக நீ அனுப்பிச்சான்னு தெரியல. பட் எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. ஸோ இதை வச்சு நான் கண்டென்ட் போடுறேன். இந்த வீடியோவில் இதுதான் நம்ம கண்டென்ட். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எஸ் மக்களே, அதுக்கு முன்னாடி கார்லிக்கில் என்னென்ன மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது நான் கிளியராக சொல்லிடுறேன். கார்லிக்கில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி ஒன் இருக்குது. மினரல்ஸ்ன்னு பார்க்கும்போது மெக்னீஷியம், காப்பர், செலீனியம் இதெல்லாம் வந்து மினரல் சைடு வரும். அந்த இதெல்லாம் வந்து விட்டமின் சைடு வரும். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் கண்டென்ட் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே பூண்டில் இருக்குது. பூண்டை பற்றி நான் வந்து என்னென்ன யூசஸ் சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணும்போது எனக்கு மோஸ்ட் ஆஃப் the uses காமிச்சது ஹார்ட். நம்ம ஹார்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இன்னொன்று நம்ம இம்யூனிட்டி சிஸ்டம் அண்ட் பிளட், இது மூணுமே பாடிக்கு தேவையானது. இதெல்லாமே பூண்டு கொடுக்குதுன்னா நம்ம இன்டேக் பண்ணாமல் இருப்போமா? ஸோ நம்ம பாடிக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளும் அதை தரும்போது நம்ம அது நல்லா தருமா மக்களுக்கு? கேள்விக்குறி. இந்த வீடியோ பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன தெரியுமா? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, பூண்டுல போய் கலப்படமா, இவ்வளோ அழகா அந்த பூண்டை செஞ்சிருக்காரு சிமெண்ட்டை யூஸ் பண்ணி. ஆ, ஒரு வேளை கிச்சன் பக்கமே நான் போலங்கிறதான் அந்த தம்பி மீன் பண்ணி எனக்கு இந்த ரீல்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரான்னு எனக்கு தெரியல. பட் நீ தப்பா புரிஞ்சிருக்க. எனக்கு கிச்சன் பக்கம் போக தெரியும், எனக்கு சமைக்கவும் தெரியும். நீ வந்து அக்கௌண்ட் சேனலை செக் அவுட் பண்ணி பாரு. அதில் வந்து நான் சமையல் வீடியோ வந்து நிறைய இல்லை ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு அப்லோட் பண்ணியிருப்பேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவை பார்க்கும்போது சிமெண்ட் வந்து சிமெண்ட் வச்சு பூண்டு வந்து ரொம்ப அழகாக வந்து
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
வடிவமைச்சிருக்காங்க. இந்த டேலண்டா அந்த பயப்புள்ள வேற எதுலயாவது காமிச்சிருந்தானா அவன் லைஃப் வந்து வேற டைரக்ஷன் போயிருக்கும். அது பூண்டுல காமிச்சா இப்ப அந்த பூண்டை வச்சு நம்ம புளிக்குழம்பும் வைக்க முடியாது, ரசமும் செய்ய முடியாது, சாம்பாரும் வைக்க முடியாது. இதுல இன்னொன்னு சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மக்கள் பாருங்க எப்படிலாம் ஏமாந்து போறாங்க. இன்னும் எது எதுலெல்லாம் கலப்படம் வரும், இன்னும் எது எதுலெல்லாம் நான் கலப்படம் செய்வீங்க? கடுகு, அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை மாவு, சர்க்கரை எதுவுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் கலப்படம். இப்ப இப்பதான் நம்ம ஒரிஜினலா வாங்குறது. நம்ம பியூரா சாப்பிட்டு ஹெல்த்தியா சாப்பிட்ட காலெல்லாம் முடிஞ்சு போச்சா? இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து கலப்படம் உள்ள உணவா தான் இருக்குமா? கேள்விக்குறி. சிமெண்ட் டூப்ளிகேட் பூண்டு ஒரிஜினல் பூண்டு மிக்ஸ் பண்ணி விற்கும் போது எடை வந்து அதிகமாகும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பூண்டு ஒரு கிலோ முந்நூற்றி அறுபது ரூபாய். அதை வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக அந்த பூண்டு இதையும் கலந்து வச்சிருக்கான். வெயிட்டை அதிகமாக காமிக்கணுங்கிறதுக்காக தான். அவன் அவனுக்கும் பிரெயின் இருக்கு, ஆனால் இதில் வேஸ்ட் பண்ணி அவனோட நாலேஜை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், நம்மளோட ஹெல்த்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், நம்மளோட டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு கண்டென்ட்னு சொல்லி ஃபார்வர்ட் பண்ண தம்பி பார்த்துக்கண்டா அக்கா உன்னைய. ஓகே, இந்த விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். இப்படி எல்லாமும் ஏமாத்துறாங்களா, இப்படி எல்லாமும் மனுஷங்க ஏமாறுறாங்களா? Oh my god. But anyway, நீ அனுப்பிச்ச வீடியோவை ஒரு கண்டென்ட்டை நான் போட்டுட்டேன். And thank you so much. இதே மாதிரி நிறைய பேர் வந்து உங்களோட சஜஷன் வந்து சொல்லியிருக்கீங்க. நான் அதையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவாக மேக் பண்ணி உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இது Preethi's day. Stay tuned. Bye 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 guys.